அதாவது தமிழக முதல்வர் வந்து என்ன பண்ணிருக்காரு, ஒரு அறிவிப்பு விட்டிருக்காரு. அதாவது என்னன்னா, சமூக நல மாணவர்கள் விடுதியெல்லாம் சமூக நல விடுதியா மாத்தணும் அப்படின்னு சொல்லி அந்த அறிவிப்பு நேரம் முத முதல்ல எங்க செயல்படுத்திருக்காங்க அப்படின்னு சொன்னா, எங்களுடைய கள்ளரின மக்களால் ரத்தத்தால் உருவாக்கப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல எங்க மக்களுக்காக உருவாக்கப்பட்ட எங்களுடைய பள்ளியை, எங்க முக்குலத்தோரில் ஒரு பிரிவான கள்ளரின மக்களுடைய அவங்க அவங்க சொந்த காசுல இருந்து கட்டக்கூடிய அந்த பள்ளியை வந்து நீங்க சமூக நல விடுதின்னு சொல்லி விடுதின்னு சொல்லி மாத்துறாங்க. இது எங்களுடைய ஒட்டுமொத்த முக்குலத்தோர் மக்களுக்கும் ஒரு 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 ஈட்டியை கொண்டு நெஞ்சில் குத்துனா எப்படி இருக்கும், அப்படி ஒரு வேதனையா எங்களுக்கு இருக்கு. நாங்க அந்த அரசை எதிர்த்து போராட வேண்டாம், போராட வந்து வந்து ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டாங்கிற ஒரு முறையில தமிழகம் முழுவதும் இன்னைக்கு எங்களுடைய பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக, எங்க கட்சி சார்பாக இன்னைக்கு இருபது மாவட்டத்துல முதல்வருக்கு முதல்வர் கவனத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நாங்க மனு கொடுக்குறோம். இருபது மாவட்டத்தில் இன்னைக்கு எங்க கட்சி நிர்வாகிகள் கொடுக்காங்க. அது போல நானும் இன்னைக்கு தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் வந்து வந்து கொடுக்க வந்திருக்கிறேன். அந்த எங்களுடைய எங்க நாங்க எப்படின்னா எங்க ரத்தத்தால உருவாக்கப்பட்டது, கல்லறின மக்கள் ரத்தத்தால் உருவாக்கப்பட்ட சுதந்திரத்துக்கு வந்து எத்தனையோ உசுறு பலி கொடுத்தவங்க, அவங்க போர் புரியல சுதந்திரம் கிடைச்சிருக்கோமா, அவங்களுடைய உணர்வை எங்களுடைய உணர்வை வந்து இவங்க பிரதிபலிக்க மாட்டாங்க அப்படின்னு நினைச்சு எங்களுக்கு மிகப்பெரிய வேதனையா இருக்கு. மாண்புமிகு முதல்வர் வந்து தவறான எப்படின்னா அவரை வந்து தவறா வந்து அவரை இன்ஸ்ட்ரக்ஷன் பண்றாங்க யாரோ பக்கத்துல இருந்து. இதெல்லாம் மிகப்பெரிய வாக்கு வங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முக்குலத்தோர் மக்களை வந்து நம்ம நோக்கடிக்காம அப்ப இது மிகப்பெரிய நமக்கு வாக்கு வங்கி சரிக்குமே அப்படின்னு சொல்லி நினைக்க மாட்டாரு. அதனால தயவு செய்து உடனடியா மாண்புமிகு முதல்வர் கள்ளர் பள்ளிகளை அழிப்பதை உடனடியாக நிறுத்தணும். அதே மாதிரி சீர்பரவு நடவடிக்கையும் அழிச்சிருக்காங்க. இதெல்லாம் எங்களுக்கு மிகப்பெரிய மனவேதனையா இருக்கு. உடனடியாக அதை தடுத்து நிறுத்த வேண்டி பிஎம்டி கட்சி சார்பாக இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் மனு அளிக்கிறோம். அனைத்து மாணவர்கள் விடுதியும் அனைத்து மாணவர்கள் விடுதியும் வந்து சமூக நல விடுதி அப்படின்னு சொல்லி மாத்துறோம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு வெளியிட்டு மாத்திட்டு இருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா எங்களுடைய கள்ளர் சமுதாயத்தால உருவாக்கப்பட்ட, எங்க ரத்தத்தால உருவாக்கப்பட்ட அந்த கள்ளர் பள்ளிகளையும் என்ன பண்றாங்கன்னா அழிச்சு சமூக விடுதி, அது சமூக நல விடுதின்னு சொல்லி மாத்துறாங்க. இது எங்க மக்களுடைய ஒட்டுமொத்த முக்குலத்தினிடையும் இது மிகப்பெரிய ஒரு ஒரு தாக்கத்தை எங்களுக்கு ஒரு வழி ஏற்படுது. ஏன்னா அந்த கள்ளர் பள்ளி என்பது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல அதை வந்து எப்படின்னா கள்ளர்களுடைய எங்க மக்கள் எங்க முக்குலத்தோர் உள்ள கள்ளர்களுடைய பணத்திலிருந்து வரி பிரிச்சு கட்டின அந்த பள்ளிக்கூடத்திற்கு பெயர் அளிப்பதற்கு யாருக்கும் வந்து உரிமை கிடையாது. முதல்வருக்கு முதல்வருக்கு இது வந்து தவறான ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனை யாரோ பக்கத்துல இருந்து வந்து சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். இது தொடர்ந்து தமிழகம் முழுவதும் உள்ள முக்குலத்தோர் மத்தியில மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பு வந்து உண்டு பண்ணியிருக்கு. அதனால இன்னைக்கு வந்து எங்களுடைய பிஎம்டி கட்சி சார்பாக தமிழகம் முழுவதும் இருபது மாவட்டங்கள்ல இன்னைக்கு நாங்க வந்து மனு கொடுக்குறோம். எங்க கட்சி சார்பாக இருபது மாவட்டத்துல இன்னைக்கு மனு கொடுக்குறோம். இது வந்து என்னன்னா எந்த ஒரு அரசுக்கு எதிராகவோ ஆர்ப்பாட்டமோ இல்லாம முதல்வர் கவனத்துக்கு கொண்டு செல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி வந்து சொல்லியிருக்கேன். அதன்படி நாங்க கொண்டு போயிருக்கோம். அதாவது அடையாளத்தை நாங்க ஏன் அழிக்கக்கூடாது அப்படின்னு சொல்றோம்னா, அந்த கள்ளர் பள்ளி எப்படி உருவாச்சுன்னு சொல்லி எங்க மக்களுக்கு தெரியணும். இன்னமும் எங்க மக்களிடையே அதாவது பட்டாதாரி ஒரு குடும்பத்துல ஒவ்வொரு குடும்பத்திலையும் பட்டாதாரி ஒருத்தர் உருவாகணும். அது இன்னமும் எங்க எங்க சமூகத்துல நிறைய இடத்துல இன்னும் உருவாகல. நாங்க அதுக்காண்டி போராடிக்கிட்டு இருக்கோம். எல்லா பிள்ளைகளும் படிக்கணும், எங்களுக்கு படிப்பு கொண்டு பண்ணணும். இந்த மாதிரி விடயங்கள் நடக்கும்போது எங்களுக்கு நாங்க வந்து அதில் பாதிக்கப்படுறோம். ஏன்னா அந்த அந்த இந்த நாட்டோட சுதந்திரத்துக்காண்டி அந்த கள்ளர் மக்கள், எங்களுடைய மக்கள் முக்குலத்தோரான கள்ளரான மக்கள் வந்து ஏகப்பட்டவர் உசுறு கொடுத்திருக்காங்க. அதனுடைய ஒரு சிறு அங்கம் தான் அது அந்த அந்த பள்ளி.
அது எங்க அடையாளம். வருங்காலத்துல எங்க பிள்ளைகளுக்கு நாங்க சொல்லிக் கொடுக்கணும்ல இந்த பள்ளி எப்படி உருவாச்சு அப்படின்னு சொல்லி. அதனால எங்களுடைய அடையாளத்தை அழிக்க வேண்டாம் அப்படிங்கிற. அதே மாதிரி சீர்பெருமை வந்து நடவழுதி அதை அப்புறம் அழிச்சிருக்காங்க. இப்படி தொடர்ந்து வந்து அழிக்கும் பொழுது மிகவும் வேதனையா எங்களுக்கு இருக்கு. சாதியை ஒழிக்கும், சாதியை நம்ம அழிக்கும், அது வந்து சாதி பத்தி பேசக்கூடாதுங்கிறது அது கரெக்ட் தான், அரசாங்கம் எடுத்த முடிவு. ஆனா நேரா அதை வந்து எங்களுடைய நாங்க சொந்த காசுல போட்டு கட்டின பள்ளிக்கூடத்துல இதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சார்பாக, கல்லூரி மக்கள் சார்பாக இசக்கி ராஜா வேணா வந்து இன்னைக்கு தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல இன்னைக்கு வந்து நான் வந்து மனு அளிக்கிறோம் எங்களுடைய நிர்வாகிகளோடு.
இல்லை, தமிழக அரசு இதை வந்து செவி சாய்க்கலன்னு அடுத்த கட்டமாக எதுவும்.
செவி சாய்க்கல அப்படி, அதாவது எப்படின்னா நாங்க வந்து இந்த அரசாங்கத்துக்கு எதிராக போராடணும், ஆர்ப்பாட்டம் நடத்தணுங்கிற எண்ணம் சிறு அளவு கூட எங்க மனசுல கிடையாது. அதுதான் உண்மை. ஏன்னா நாங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எங்க சமுதாயத்துக்கு யாரெல்லாம் நல்லது பண்ணிருக்காங்க நாங்க நிச்சயிச்சிருப்போம். அதன் பிரகாரம் முதல்வர் எங்க சமூகத்துக்கு நல்லது பண்ணியிருந்தாலும் நாங்க அவருக்கு வாக்களிப்போம். அதுல எந்த மாற்றுக்கருத்தும் இல்லை. தற்போது இந்த பள்ளிகள் விஷயத்துல உடனடியா இதை தடுத்து நிறுத்தணும். கள்ளர் பள்ளிகள் வந்து மீது வந்து கை வைக்க கூடாது, அதை அழிக்கக்கூடாது, சமூக நிலையை மாற்றக்கூடாது. அதை மீறி நாங்க வந்து இப்போ வந்து பொறுமையா மனு கொடுக்குறோம். அதை முதல்வருக்கு சரியான முறையில் கொண்டு போகல அப்படின்னா தமிழ்நாடு முழுவதும் மாபெரும் போராட்டத்தை இப்ப நாங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பேர் வந்திருக்கோம், நிர்வாகிகளா வந்திருக்கிறோம் பார்த்துக்கோங்க. இப்படிதான் உங்களுக்கு இன்னைக்கு லட்சக்கணக்கான மக்கள் பங்கேற்கும் சங்கரன்கோவிலில் நடைபெறுகிற அந்த கூட்டத்திற்கு நான் இன்னைக்கு தலைமையேற்க போய்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு வந்து நம்ம வந்து என்ன பண்றோம், முதல்வர் வந்து இருபது மாவட்டத்திலையும் சந்திச்சு முறையா கொடுங்கன்னு தான் சொல்லியிருக்கிறேன். இந்த அரசு நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா உண்மையிலே மிகப்பெரிய அளவுல எங்களுடைய மக்களை ஒண்ணு திரட்டி ஜனநாயக ரீதியா நாங்க வந்து போராட வேண்டிய சூழ்நிலைக்கு வந்திருக்கோம்.